சமூக நீதிக்காக குரல் கொடுத்த வி.பி.சிங் நினைவு நாளில் அவரது பணியை போற்றுவோம் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சாதிவாரி சர்வே உள் இட ஒதுக்கீட்டை வென்றெடுக்க வி.பி.சிங் நினைவு நாளில் உறுதியேற்போம் என்று anbumani ramadoss தெரிவித்துள்ளார்.
முன்னாள் பிரதமர் வி.பி.சிங் நினைவு நாளை ஒட்டி பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வி.பி.சிங் சமூக நீதிக்காக தமிழகம் முழுவதும் தன்னுடன் இணைந்து குரல் கொடுத்தவர் என குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் மிக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்காக இடஒதுக்கீடு வேண்டி தொடர் போராட்டங்கள் நடத்திட தனக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து பாராட்டுக்களை தெரிவித்தவர் வி.பி.சிங் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சமூக நீதிக்காக அவர் ஆற்றிய பணி என்றும் மறக்க முடியாதது. அவர் விட்டுச் சென்ற பணிகளை தொடர்ந்து ஆற்றி வருவதற்கு அவருடன் இருந்த நட்பு எனக்கு உறுதுணையாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இதேபோல பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில் சமூக நீதியை வென்றெடுப்பதற்கான பயணத்தில் வி.பி.சிங் துணை நிற்பார் என்றும் சாதிவாரி சர்வே உள் இட ஒதுக்கீட்டை வென்றெடுக்க அவரது நினைவு நாளில் உறுதியேற்போம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் பிற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மறுக்கப்பட்டு வந்த இடஒதுக்கீடு உள்ளிட்ட சமூக நீதியை வழங்கிய சமூக நீதி காவலர் முன்னாள் பிரதமர் வி.பி.சிங்கின் பதினேழாம் ஆண்டு நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் அவரை போற்றி வணங்குகிறேன். சமூக நீதியில் அவர் கொண்டிருந்த அக்கறையை அனைவர் மத்தியிலும் கொண்டு சென்று பரப்ப உறுதியேற்கிறேன் என்றும் கூறியுள்ளார். நடுவண் அரசின் வேலை வாய்ப்புகளில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு தாம் வழங்கிய இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு சமூக அநீதி சக்திகள் நீதிமன்றங்களின் மூலமாக போட்ட முட்டுக்கட்டைகள் தகர்க்கப்பட்ட பிறகும் இடஒதுக்கீட்டை நடுவண் அரசு நடைமுறைப்படுத்தாத நிலையில் அதை மீட்டெடுத்தே தீருவேன் என்று முழங்கியவர் வி.பி.சிங். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படும் வரை தலைநகர் டெல்லிக்குள் நுழைய மாட்டேன் என்று சபதம் ஏற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியேறிய அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு மார்ச் இறுதியில் இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டு அதன்படியான முதல் பணி நியமன ஆணை ராஜசேகர ஆச்சாரி என்பவருக்கு வழங்கப்பட்டதும் தான் இரண்டு நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் நாள் டெல்லிக்குள் நுழைந்தார். சமூக நீதிக்கான போராட்டத்தில் அவர் கொண்டிருந்த நம்பிக்கையையும் உறுதியையும் நாமும் கடைபிடிப்போம். இந்த போராட்டத்தில் வி.பி.சிங் அவர்கள் நமக்கு துணை நிற்பார். அவரது துணையுடன் தமிழ்நாட்டில் சாதிவாரி சர்வே, அதன் அடிப்படையில் அனைத்து சமூகங்களுக்கும் முழுமையான இடஒதுக்கீடு ஆகியவற்றை வென்றெடுக்க வி.பி.சிங் நினைவு நாளில் உறுதியேற்போம் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.